நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ரேமா டிவி. இது சத்தியத்திற்கு சாட்சி.
ஆண்டவரும் அருமை இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். பிரியமானவர்களே, யாத்ராகம புஸ்தகம் பதினைந்தாம் அதிகாரம் இருபத்தி ஆறாவது வசனத்திலே பின் பகுதியிலே ஆண்டவர் சொல்லுகிறார், நான் எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். இந்த நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர் என்பதற்கு மற்றும் ஒரு மொழிபெயர்ப்பில் தமிழில் நான் உன்னை குணமாக்குகிற கர்த்தர் என்று எழுதப்பட்டிருக்கிறார். ஆண்டவர் அவருடைய பிள்ளைகளாகிய நீங்களும் நானும் வியாதியோடு வாழ வேண்டும் என்று அவர் விரும்புவதில்லை. நூற்றி இருபது வயது வரை காலேப் சொல்லும் பொழுது சொல்லுகிறார், ஆண்டவர் என்னை அழைத்த பொழுது எனக்கு எண்பது வயது. அந்த எண்பது வயதிலே நான் எப்படி திடகாத்திரமாய் இருந்தேனோ, என் கண் பார்வை எப்படி துல்லியமாய் இருந்ததோ, அதை என்னுடைய க செவிகள் எப்படி கரெக்டாக கேட்டுச்சோ, அதே பார்வை அதே கே திறன் இப்பொழுதும் நூற்றி இருபது வயது இப்பொழுதும் எனக்கு இருக்கிறது. ஆண்டவர் என்னை அழைத்த பொழுது, அவருடைய வேலையை நான் செய்ய வந்த பொழுது என் சரீர பலன் குன்றவே இல்லை. எத்தனை ஒரு ஆச்சரியமான சாட்சி பாருங்கள். ஆனால் இன்றைக்கு ஊழியக்காரர்கள் முதற்கொண்டு அனைவருக்கும் வியாதிகள். வியாதிகள் இப்போ காமன் ஆயிடுச்சு. வியாதிகளை நம்ம அப்படி ஏற்றுக்கொள்ள பழகி கொண்டோம். நாற்பது வயசு வந்துருச்சா சுகர் வரும், ப்ரெஷர் வரும், நம்முடைய உணவு முறை எப்படி இருக்கிறது, நம்முடைய காரியங்கள் எப்படி இருக்கிறது, கொடுமையான காலத்துக்குள்ளே வந்திருக்கிறோம் அப்படின்னு நமக்கு நாமே சாக்கு போக்கு சொல்லிக் கொள்ளுகிறோம். ஆனால் ஆண்டவருடைய வேதம் ஆரம்பத்திலிருந்தே அவர் சொல்லுகிறார், நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர். எகிப்திற்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன். நம்முடைய சரீர ஆரோக்கியத்தை அவர் நமக்கு வாக்களித்திருக்கிறார். சரீர பலத்தை அவர் நமக்கு வாக்களித்திருக்கிறார்.
ஆனால் ஏன் பலவீனம் வியாதிகள் நமக்கு வருகிறது? பல காரியங்கள் சொல்லுவார்கள். ஆனால் வேதத்தை நாம் கவனமாய் வாசித்து பார்த்தால் நம்முடைய வேதத்தை குறித்ததான புரிந்து கொள்ளுதல் நமக்கு இல்லை. சரியான புரிந்து கொள்ளுதல் இல்லாததினால்தான் வியாதிகளும் பலவீனங்களும் நம்மை வாட்டி வதைக்கிறது. வியாதிகளும் பலவீனங்களும் வருவதற்கு நிறைய காரணங்கள். பரிசுத்தமான பிள்ளைகளுக்கு வியாதிகள் ஏன் வருகிறது? ஆண்டவருக்கு பிரியமாய் நடக்கிற எத்தனையோ தேவதாசன்மார் வியாதிகளில் இருக்கிறார். நிறைய காரியங்களுக்கு நம்மால் விளக்கம் சொல்ல முடியாது. அது தேவனுடைய கைகளிலே அதை விட்டு கொடுத்து விட வேண்டும். ஆனால் பொதுவாக வியாதிகள் ஏன் வருகிறது என்றால், நம்முடைய உள்ளார்ந்த மனிதனை குறித்ததான ஒரு அறிவு நமக்கு இல்லை. நீதிமொழிகளில் பவுல் ஞானி சொல்லுகிறார், ஆத்துமா அறிவில்லாமல் இருப்பது நல்லதல்ல, கால் துரிதமானவன் தப்பி நடக்கிறான்னு சொல்றார். பல நேரங்களிலே ஆத்துமாவை குறித்த அறிவு சரியாய் நமக்கு இல்லாததினால் நம்முடைய சரீரத்திலே பலவிதமான வியாதிகள், பலவிதமான பலவீனங்கள், பலவிதமான கஷ்டங்கள். பவுல் அப்போஸ்தலனுக்கு ஒரு வியாதி இருந்ததாக ச வேதாகம ஆய்வாளர்கள் எழுதி வைத்திருக்கிறார்கள். அதை வியாதி என்று சிலர் எழுதுகிறார்கள், சிலர் பலவீனம் என்று எழுதுகிறார்கள், ஆளாளுக்கு ஒரு காரியங்களை எழுதுகிறார்கள். ஆனால் வேதத்தை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது ஒரு காரியத்தை எல்லாரும் ஒத்துக்கொள்கிறார்கள். கண்ணிலே அவருக்கு ஒரு குறைபாடு. ரொம்ப உணர்ச்சி வசப்படும் பொழுது அவருடைய கண்களிலிருந்து ப்ளீடிங் ஆயிரும், ரத்தம். ஒருவேளை அதற்கு அவர்கள் சொல்லுகிற ஒரு காரியம், மூன்று நாள் புசியாமலும் குடியாமலும் பவுல் அங்கே ஜெபித்து கொண்டிருந்த பொழுது அனனியா வந்து தலையில கை வைத்து அவன் பார்வையடையும்படி ஜெபிக்கின்ற பொழுது அவருடைய கண்களிலிருந்து மீன் செதில்கள் வந்து விழுந்தது. அந்த மீன் செதில்கள் வரும் பொழுது ஒருவேளை ஏதாவது நரம்பு கட்டாயிருக்குமோ தெரில, அதனாலே அவருக்கு அந்த பலவீனம்னு சொல்கிறாங்க. அது அவருக்கு ரொம்ப இடைஞ்சலாக இருந்துச்சு. எங்கேயாவது மேடைகளில் உணர்ச்சி வசப்பட்டு பேச முடியல. பேசுனா அந்த கண்களில் ப்ளீடிங் வரும், கண் பார்வை மங்கும்.
அதனால் அவர் சொல்கிறாரு கலாத்தியருக்கு எழுதும் பொழுது, உங்கள் கண்ணை பிடுங்கி எனக்கு தாங்கன்னு சொன்னால் கூட தந்திருப்பீங்கல்ல. இதை இந்த ஆராய்ச்சியாளர்கள் உதாரணமாக காட்டுறாங்க, அவருக்கு கண்களிலே பிரச்சனை என்று. இந்த பிரச்சனை தீரும்படி மூன்று முறை நான் ஜெபித்தேன். ஆனால் ஆண்டவர் எனக்கு சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்திலே என் பெலன் பூரணமாய் விளங்கும் என்று சொன்னார். இந்த பலவீனம் எதற்கு எனக்கு வந்தது என்றால், எனக்கு வெளிப்படுத்தப்பட்ட காரியங்களை நான் என்னை உயர்த்தாதபடி, மேட்டிமை சிந்தனை எனக்கு வந்துவிடாதபடி இது என்னை குட்டுகிறது. நான் கரெக்டாக வாழ்வதற்கு உதவி செய்கிறது. பரிசுத்தவான்களுக்கு சில நேரம் அதுக்காக சில வியாதிகள் கொடுக்குறேன். நம்ம அதை இந்த ஜென்ரலாக எல்லாருக்கும் வருகிற வியாதிகளுக்கு நம்ம இணையாக்கக்கூடாது. பாடுபடுகிற எல்லாருமே நான் யோபுவை போல பாடுபடுறேன் அப்படி சொல்ல முடியாது, அப்படி சொல்லவும் கூடாது. நிறைய வியாதிகள் நம்முடைய முறையற்ற வாழ்வினாலே வருகிறது. முறையற்ற வாழ்வுன்னு ஒன்றே இன்றைக்கு இருக்கிற ஃபாஸ்ட் ஃபுட்டாக்கும் அதாக்கும் இதாக்கும் நிறைய சொல்கிறாங்க. ஃபாஸ்ட் ஃபுட்டு உலகத்தில் பல நாடுகளில் அதான் மெயின் உணவாய் சாப்பிட்டு சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ ஏன் வியாதிகள் வருகிறது அப்படின்னா, நமக்குள் இருக்கிற ஆத்துமா அறிவில்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். நமக்குள் இருக்கிற ஆவிக்கடுத்த வாழ்க்கை, நமக்குள் ஒரு ஜீவன் இருக்கு, நமக்குள்ள ஒரு ஆத்துமா இருக்கு, நமக்குள்ள ஒரு உள்ளான மனிதன் இருக்கிறான். அந்த மனிதனை வளர்ப்பிக்க வேண்டும். அந்த மனிதனுக்கு அடுத்த காரியங்களை செய்வதில் கவனமாக இருக்கணும். அந்த மனிதனுக்கு உணவு ஊட்ட வேண்டும். அந்த மனிதன் மேலே கவலை இல்லாமல், கவனம் இல்லாமல், உள்ளார்ந்த மனிதனை குறித்த அறிவில்லாத இருக்கிற எல்லாருக்கும் சரீரத்தில் வியாதிகள் வருகிறது. ஒரு டாக்டர் சொன்னார், சுகர் வியாதி வந்து வியாதி இல்லை, அது நமக்கு ஒரு ஃப்ரெண்டு மாதிரின்னார். என்னங்க சார், சுகர் வந்தால் காப்பாற்றவே முடியாது, சுகமே ஆகாது, மருந்து கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க, இப்படித்தானே சொல்கிறாங்க. ஆமாம், சுகர் வியாதி என்பது நமக்கு ஒரு நண்பன் மாதிரியே. தினம் காலையில் எழும்பணும், சரியாக எக்ஸசைஸ் பண்ணணும், வாக்கிங் கரெக்டாக போகணும், இத்தனை மணிக்குள்ளே சாப்பிடணும், இன்ன இன்ன காரியம்தான் சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, அப்புறம் மத்தியானம் இன்ன சாப்பிடணும், இதெல்லாம் சாப்பிடக்கூடாது, சாயங்காலம் எக்ஸசைஸு, சாயங்காலம் ஒரு வாக்கிங், சைக்கிளிங். மனிதனுடைய வாழ்வை அவன் விழித்திருக்கிற அந்த பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் அவனுக்கு ஒரு அவனுடைய வாழ்வை ஒழுங்குபடுத்துவதற்கு இந்த வியாதி துணை செய்கிறது. அப்போ அது ஃப்ரெண்டு தானே அப்படின்ற. இதை முதலையே நீ செய்திருந்தா இந்த வியாதியே உனக்கு வந்திருக்காதே.
ஆனால் வேதத்தின் அடிப்படையில் நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், உங்கள் உள்ளார்ந்த மனிதனுக்கு, உங்கள் உள்ளார்ந்த மனிதனுக்காகத்தான் நாம் உயிரோடே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த உள்ளார்ந்த மனிதனை சரியாய் வளர்க்கக்கூடிய காரியத்தில் நாம் அஜாக்கிரதையாக இருந்தால் அது நம்முடைய சரீரத்திலே வியாதியை கொண்டு வருகிறது. உள்ளே நிம்மதி இல்லை என்றால் வெளியே வியாதிகள் வரும். உள்ளே பிரஷர், உள்ளே மன அழுத்தம் இருந்தால் வெளியே வியாதி வரும். மன அழுத்தம் ஏன் வருகிறது? உள்ளார்ந்த மனிதனுக்கு நாம் சுவாசத்தை கொடுக்கிறது இல்லை, அதாவது ஜெபம் பண்ணுகிறது இல்லை. ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவை நாம் மெய்யான இரட்சகராய் சொந்த குலதெய்வமாய் நாம் ஏற்றுக்கொண்டு அவருக்கு நமக்கும் இடையிலே ஒரு தொடர்பு வந்து விட்டால் நம்முடைய உள்ளார்ந்த மனிதன் உயிர்ப்பிக்கப்படுகிறான். நம்முடைய உள்ளார்ந்த மனிதன் ஒரு பிறந்த குழந்தையை போல உயிர்ப்பிக்கப்படுகிற அந்த குழந்தையை அன்போடும் அரவணைப்போடும் வளர்க்க வேண்டியது நம்முடைய கடமை. அதற்குத்தான் நமக்கு உலக பிரகாரமாக வேலை, கூலி. பார்வோன் குமாரத்தி இதை நிழலாட்டமாய் முன்பே சொன்னாள். அந்த எபிரேய உண்மையான தாயினிடத்தில் அந்த மோசேயை ஒப்படைத்து சொன்னாள், இவனை எனக்காக வளர்த்திடு, நான் உனக்கு சன்மானம் தருவேன். நம் ஒவ்வொருவரையும் நம்பி நமக்குள்ளே ஒரு ஆவியும் ஜீவனையும் அவர் தந்திருக்கிறார். அந்த குழந்தையை மிகச் சரியாய் வளர்க்க வேண்டியது நம் ஒவ்வொருவருடைய கடமை. அந்த குழந்தையை நாம் வளர்க்கிற அந்த வளர்ப்பிலே நாம் அஜாக்கிரதையாய் நாம் இருந்தால், சில நாள் ஜெபிக்காமல் பிரச்சனைக்கு மிகுதியிலே ஜெபிக்காமல் இருந்தால் சரியாகிவிடும் நினைக்கிறோம். ஜெபிக்கவே முடியலை சில நேரங்களில். அப்போ நம்முடைய ஆவிக்குரிய குழந்தை, இந்த உள்ளார்ந்த மனிதன் மூச்சு திணறுகிறது. அது ஒரு ப்ரெஷர். அது நம்முடைய சரீரத்திலே வியாதியை கொண்டு வருகிறது, நம்முடைய சரீரத்திலே வேதனையை கொண்டு வருகிறது, சரீரத்திலே வியாதிகள். அதனால தான் அவர் சொன்னார், நான் உன் பரிகாரியாகிய கர்த்தர், வியாதியை உன்னிலிருந்து நான் விலக்குவேன் என்று அவர் சொல்லியிருக்கிறார். எனக்கு அன்பான சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய ஆவிக்குரிய குழந்தையாய் உன் கையில் கொடுக்கப்பட்ட அந்த ஆவிக்குரிய மனிதனை மிக சீரான வேதத்தின் அடிப்படையில் அவனை வளர்க்க வேண்டிய பொறுப்பு நம் ஒவ்வொருவருக்கும் இருக்கிறது.
அதை சரியாய் நாம் வளர்த்து வந்தால் சரீரத்துடைய வியாதிகள் அற்புதமாய் மறைய ஆரம்பிக்கும். ஆதிகால பக்தர்கள், இக்கால பக்தர்கள், ஆவிக்குரிய மனித தனக்குள் கொடுக்கப்பட்ட ஆவியும் ஜீவனையும் அதை குறித்த அறிவடைந்து அந்த ஆவிக்குரிய ஜீவனை மிக சரியாய் வளர்த்து வருகிற எந்த மனிதனை நீங்கள் எடுத்து பாருங்கள், வாழ்க்கை மிக சீராய் இருக்கும். அதுதான் அவர் சொன்னார், எகிப்தியருக்கு வரப்பண்ணின வியாதிகளில் ஒன்றையும் நான் உனக்கு வரப்பண்ணேன், நானே உன் பரிகாரியாகிய கர்த்தர். ஒருவேளை வியாதியோடு பலவீனத்தோடு சில வியாதிகளை சர்வ சாதாரணமாக எடுத்துக்கொண்டோம். ப்ரெஷர், சுகர் இதெல்லாம் வரத்தான் செய்யுங்க, அப்படி எடுத்துக்கொண்டோம். இன்றைக்கு ஒரு தீர்மானம் எடுங்க, எனக்கு வியாதியிலிருந்து ஒரு விடுதலை வேண்டும், என் சரீரம் நல்ல சுகமாய் மாற வேண்டும். வைத்தியத்திற்கென்று நான் ஏராளமாய் மருந்து மாத்திரைகளுக்கு செலவழிக்கிறேன், அதிலிருந்து எனக்கு ஒரு விடுதலை வேண்டும், என் சரீரம் ஆரோக்கியமாய் இருக்க வேண்டும். அற்புதமான சுகத்தை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டுமா? வேதத்தின் அடிப்படையிலே உள்ளார்ந்த மனிதன், அந்த உள்ளார்ந்த மனிதனை மிகச் சரியாய் வளர்ப்பதற்கு உங்களை நீங்கள் ஒப்புக் கொடுங்கள். ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க, ஆண்டவரே, எனக்குள் கொடுக்கப்பட்ட அந்த உள்ளான மனிதன் நாளுக்கு நாள் வளர நான் அதற்கு என்ன செய்ய வேண்டுமோ அந்த காரியங்களை சரியாய் செய்வேன். அன்பு நிறைந்த எங்கள் பரலோக பிதாவே, இந்த அருமையான வேளைக்காய் உம்மை துதிக்கிறோம், ஸ்தோத்தரிக்கிறோம் அப்பா. வியாதியோடு கஷ்டப்படுகிற பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் ஆமென் வியாதியிலிருந்து விடுதலை தார், அற்புதமாய் சுகமாக்கும் அப்பா. இந்த வியாதியெல்லாம் ஆண்டவருக்கு ஒரு பொருட்டே அல்ல. அவர் சொல்ல ஆகும், அவர் கட்டளையிட நிற்கும். எப்பேற்பட்ட வியாதியஸ்தர்களாய் இருந்தால் ஒரு வினாடியிலே அவைகளை குணப்படுத்த என் ஆண்டவரால் ஆகும் என்று நம்புகிற, விசுவாசித்து ஜெபிக்கிற ஒவ்வொருவரையும் இப்பொழுது நீர் குணமாக்குகிறதற்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வியாதிகளில் இருந்தவர்களை வில விலக்குகிறதற்காய், வியாதிகளில் இருந்தவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறதற்காய் உள்ளத்தின் ஆழத்திலிருந்து நன்றி செலுத்துகிறோம். Thank you Lord, thank you Jesus, thank you Father, wonderful God. அவர்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற அந்த உள்ளார்ந்த மனிதனை நாளுக்கு நாள் சரியாய் வளர்ப்பதற்கு உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். கவனம் முழுவதையும் மாற்றும் ஆண்டவர்.
சரீரத்தில் வந்திருக்கிற இந்த வியாதிகள் இப்பொழுதே முற்றிலுமாய் விலகுகிறதற்காய் நன்றி செலுத்துகிறோம். ஆசீர்வதியும் காத்துக்கொள்ளும் வழி நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் நல்ல நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் அருமை பிதாவே, ஆமேன், ஆமேன்.